வணக்கம் ஆசிரியர் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், மே மாதம் ஐந்து. இன்றைய நாளில் என்ன சிறப்பு? வணிகர் நாள், வணிகர் தினம். இந்த நாளில் தமிழ்நாடு முழுக்க வணிகர்கள் தங்களுடைய நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்துவிட்டு வணிகர்கள்லாம் ஒன்று கூடி கலந்துரையாடுவாங்க. அவர்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்னங்கிறதெல்லாம் பேசி முடிவு பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கின்ற குறள், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போர் செய்யின். பிறருடைய பொருளையும் உங்களுடைய பொருள் மாதிரி, உங்கள் பணத்தையும் அடுத்தவங்க பணம் மாதிரி நினைங்க, அவங்க பணத்தையும் உங்கள் பணம் மாதிரி நினைங்க. இப்படி நினச்சி நடுவு நிலை தவறாமல் வாணிகம் செய்தால், வியாபாரம் செய்தால் அது வந்து ஒரு அற வழியாகும், அது நல்ல சிறப்புடையதாக இருக்கும் என்று ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு. அனைவருக்கும் வணிகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.